அம்மா அப்பா இல்லைன்னு செல்லம் கொடுத்து வளர்த்தது தப்பா போச்சு எங்க போனாலும் ராத்திரி வீட்டுக்கு வர வேண்டாம் என்ன தீபா இது ராத்திரி வீட்டுக்கே வரலையே நான் பயந்தே போயிட்டேன் உன் மொபைல் என்னாச்சு சுவிச் ஆஃப்ல இருந்தது அது மொபைல் ரிப்பேர் ஆயிடுச்சு அதோட பார்ட்டி முடிய லேட் ஆயிடுச்சா அதான் நீதா வீட்லயே தங்கிட்ட அங்கிள் இவர்தான் நீதாவோட பிரதர் ஆகாஷ் ஆகாஷ் மீட் மை அங்கிள் ஹாய் ஆகாஷ் நீதா அடிக்கடி நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போவா நீ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் இங்க வரல ஆமா ஆகாஷ் நான் சின்ன வயசுல இருந்து என் அங்கிள் கூட தான் இருக்க என்னை வளர்க்க ரொம்ப கஷ்டப்பட்டாரு என்னோட அஞ்சு வயசுல என்னோட அம்மா அப்பா ஒரு கார் ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்க அன்னில இருந்து இன்னி வரைக்கும் என்னோட அம்மா அப்பா இவர் தான் என்ன தீபா இது போதும் விடு பழைய விஷயங்களை எதுக்காக பேசிக்கிட்டு இருக்க ஓகே ஆகாஷ் அப்புறம் உங்க அப்பாவோட உடம்பு இப்ப எப்படி இருக்கு ஏதாவது சொல்லு

கரெக்டா எட்டு மணிக்கு காஃபி ஷாப்ல நான் உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பேன் ஓகே பை பாய் எங்கே போய் தொலைஞ்சான்னு தெரியலையே வந்தான்னா ஏதாவது ஒரு ட்ராமா பண்ணி ரெண்டு லட்சம் ரூபாய் ஆட்டையை போடலான்னு பார்த்தா ஆளை காணுமே டேய் நண்பா எங்கடா போயிட்டா நான் உனக்காக எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டிருக்கேன் ஏன்டா ஏன்டா

நீ அழுகிய நிறுத்து அந்த ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு நான் ஏற்பாடு பண்றேன் உனக்கு ஒரு பிரச்சனைன்னா அது எனக்கு தானே தேங்க் யூ தேங்க் யூ நான் நண்பா தேங்க் யூ அழுகியன்னு எடுத்து என்னை பார்த்துக்கோ முழுசா ரெண்டு லட்சம் ரூபாய் இருக்குது உன்னோட அவசரத்துக்கு பணம் தரேன் வெறும் இருபது பர்சென்ட் வட்டி கொடுத்தா போதும் ரொம்ப தேங்க்ஸ் சார் தேங்க் யூ தூக்கி குப்பையில் போடு முதல்ல இந்த பத்திரத்தில் கையெழுத்த போடு இங்க பாரு உன் பங்களாவை என் கிட்டே அடமானம் வச்சுருக்கேன் சொன்ன டைமுக்கு பணத்தை கொடுக்கலான்னு வையே உன் பங்களாக்குள்ளே பூந்து உசார் பண்ணிடுவேன் பேனாவை எடுத்து கையெழுத்த போடு என்ன லுக்கு சீக்கிரம் ஸ்பீடு வடி வாங்குறேன்னு எங்கேயாவது போய் பத்தகித்த வச்சிட போகிறேன்